எனக்கு அவர் ரொம்ப ரொம்ப இன்ஸ்பயர் ஆனது, ரொம்ப இது பண்ணது வந்து நான் சினிமாவுக்கு வந்த பிறகு ராவுத்தர் ஃபிலிம்ஸ்லாம் நான் போனதில்லை. ராவுத்தர் ஃபிலிம்ஸில் சாப்பாடு கொடுப்பாரு. அந்த அவர் வந்து எல்லாருக்கும் வந்து எப்போதும் சாப்பாடு கிடைக்கும், எப்போதும் சாப்பாடு இது பண்ணுவார் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு பார்த்தீங்களா. அதை வந்து நாங்கள் அவர்கிட்ட தான் கற்றுக்கிட்டோம், கேள்விப்பட்டு கற்றுக்கிட்டோம். ஸோ அவர் இப்படி பண்ணாருன்னும் போது நான் என்னோட கம்பெனி ஆரம்பிக்கும் போது முதல் சொன்னது, இங்கே எல்லாருக்கும் ஒரே மாதிரி சாப்பாடு இருக்கணும், எப்படி captain எல்லாருக்கும் கொடுத்தாரோ அது மாதிரி இருக்கணும் அப்படின்னு நான் அதை எங்கள் இதில் சொன்னேன். அதுபடி தான் நாங்களும் நடந்தோம். எல்லாருக்கும் ஒரே மாதிரி சாப்பாடு எப்போ வந்தாலும் கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நாங்கள் சொல்லியிருந்தோம். ஸோ இதெல்லாம் அவர்கிட்ட இருந்து நாங்கள் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம். நான் வெளியில் போனாலும் இப்பயும் சொல்கிறாங்க, நீங்கள் உங்கள் கம்பெனியில் இப்படி சாப்பாடு கொடுப்பீங்கன்னு சொன்னாலும் அதுக்கெல்லாம் ஒரு இதை சந்தோஷப்படுத்தி நம்மளை இப்படி ஊக்கப்படுத்தினது captain தான் அப்படின்றது. அவருடைய இழப்பு வந்து இது பண்ண முடியாது. அவர் இருந்திருந்தாருன்னா இன்னைக்கு ஒரு முதலமைச்சராக இருக்கலாம், ஒரு பெரிய தலைவராக இருந்திருப்பார். அவர் இழப்பு வந்து பார்க்குறோம். எம்ஜிஆர் அவர்கள் எப்படி இறங்கும்போது எவ்வளோ ஒரு கூட்டம் எப்படி இருந்ததோ, நிறைய பேர் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அவருடைய சமாதிகளுக்கு வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவர் செஞ்ச அந்த கொடை தான், அதுதான் வந்து அவர் எல்லாருக்கும் உதவி செஞ்சதை பல ஊர்லேருந்து இன்னும் வந்து பார்த்துட்டே இருக்காங்கன்னா அந்த இதுதான். ஸோ அது எங்களுக்கும் அவருடைய இழப்பு பெரிய இழப்பாக நான் நினைக்கிறேன்.